அனைவரும் எழுந்திருக்கிறோம்.
தலைவர் கலைஞரோடு பயணித்தவர் காந்தி நகரில் இப்பொழுது அருமையான முழுநேர நூல் நிலையம் கட்டிடத்தை திறந்துவிட்டு அதை மக்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கிறார்.
தமிழே நீ வாழ்க, மூவேந்தே நீ வாழ்க, வாழ்க. புலிமதியே நீ வாழ்க, குரல் வழியே நீ வாழ்க, பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க. தமிழ் மொழியே நீ வாழ்க, தமிழ் மொழியே நீ வாழ்க, வாழ்க. குடியரசே நீ வாழ்க, இனமுரசே நீ வாழ்க, பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க. சமத்துவமே நீ வாழ்க, சரித்திரமே நீ வாழ்க, பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க. வீரமகன் நீ வாழ்க, வெற்றி முகம் நீ வாழ்க, பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க. தமிழர்களின் அடைக்கலமே, பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க.
விளக்கேற்றணும், விளக்கேற்றணும். ஆமா, யார் நீங்க போறீங்களா?
அனைவருக்கும் வணக்கம். காட்பாடியில் ஒரு கோடியே நாற்பத்தி லட்சம் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள முழு நேர கிளை நூலகத்தை திறந்து வைத்துள்ள மதிப்புரிய மண்ணின் மைந்தர் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சருக்கு அனைவரும் எழுந்திருக்கும்.
கோடி மதிப்பில் கட்டப்பட்டுள்ள முழு நேர கிளை நூலக கட்டிடத்தை தலைமை கட்டை திறப்பு விழாக்கள் வருகை தரும் தலைமையுரையாற்றுகிற மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும் மற்றும் நூலக கட்டிடத்தை திறந்து சிறப்புரை வாசகர்கள், நூலகர்கள் மற்றும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி.
வரவேற்கும் விதமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பிப்பார்கள். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மண்டல குழு தலைவர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். தொடர்ந்து அவை முன்னவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். காட்பாடி ஒன்றிய குழு தலைவர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். தொடர்ந்து மதிப்புரிய வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வாழ்வார்கள்.
திறந்து வைத்து விழா பேருரை ஆற்ற இருக்கிற மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களே, நல்லதொரு உரையாற்றி அமர்ந்திருக்கிற மரியாதைக்குரிய வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சரோடு வருகை தந்திருக்கிற அனைத்து மரியாதைக்குரிய மக்கள் பிரதிநிதிகளே, நூலகத்துறை மற்றும் அனைத்து துறை சார்ந்த அலுவலர்களே, இங்கே பெருந்திரளாக வந்திருக்கிற பொதுமக்களே, பத்திரிகை துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் முதற்கண் எங்களுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நல்ல திட்டத்தை தந்து காட்பாடியிலே ஒரு கோடி நாற்பத்தி ரெண்டு லட்சம் மதிப்பில் இந்த நூலகத்தை வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் இந்த பகுதியினுடைய மக்கள் சார்பிலும் நம் மாவட்டத்து மக்கள் சார்பிலும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
மணி.
விழாவிற்கு தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கிற மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய அம்மையார் சுப்புலட்சுமி ஐஏஎஸ் அவர்களே, வேலூர் சட்டப்பேரவை உறுப்பினர் நம் அருமை நண்பர் கார்த்தி அவர்களே, இந்த பஞ்சாயத்தினுடைய தலைவர் பரமசிவம் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பஞ்சாயத்தை சேர்ந்தவர்களே, குழுமியிருக்கிற நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு இரண்டு கட்டடங்களை இன்றைக்கு திறந்திருக்கிறேன். ஒன்று ஆர்டிஓ ஆபீஸ், அது ஒரு வசூல் இடம் நிர்வாகத்துக்காக. இன்னொன்று இந்த பகுதியில் இருக்கிற நூலகத்தை திறந்திருக்கிறேன். நம்முடைய தொகுதியில் என் வாழ்நாளில் எத்தனையோ இடங்களை திறந்திருக்கிறேன், அணைகளை திறந்திருக்கிறேன், குளங்குட்டைகளை திறந்திருக்கிறேன், பெரிய பெரிய பள்ளிக்கூடங்களை திறந்திருக்கிறேன். ஆனால் அவற்றில் ஏற்படாத மகிழ்ச்சி ஒரு லைப்ரரியை திறக்கிற பொழுது எனக்கு அந்த மகிழ்ச்சி ஏற்பட்டது. காரணம், நூலகம்தான் மனிதனை அறிவாளியாக்குகிறது, உலகத்தை புரிய வைக்கிறது. படிக்கிற தன்மை இல்லாதவன் நல்ல மனதோடு இருக்க மாட்டான், பகுத்தறிவு தன்மை இருக்காது. ஆகவே படிப்பு படிப்பு என்பது காலா காலத்துக்கும் தொடர்ந்து இருக்கும். அறிஞர் அண்ணா அவர்கள் படிக்காத புத்தகமே கிடையாது. கன்னிமாரா லைப்ரரியில் லட்சக்கணக்கான புத்தகங்கள், அவற்றை பெரும்பகுதி அண்ணா படித்தது. வேலூர் சிறைச்சாலையில் ஒரு நான்கு மாதம் அடைபட்டு கிடந்தார். அப்பொழுது அருமையான லைப்ரரி வேலூர் ஜெயிலில் பழைய புத்தகங்கள் அவற்றையெல்லாம் படித்து சிஎன்ஏ என்று கையெழுத்து போட்டிருப்பார். அதே போன்று அவர் வீட்டிலே இருந்தாலும் வண்டியிலே போனாலும் புத்தகங்கள் படிக்காமல் இருக்க மாட்டார். அண்ணா அவர்கள் டெல்லிக்கு போகிறெல்லாம் பிளைட்டில் போக மாட்டார், ரயிலில் தான் அதிகம் போவார். ஏன் அண்ணா என்று கேட்டால், எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் இந்த கம்பார்ட்மெண்ட்டில் நான் மட்டும் இருக்கிறேன், எனவே போகிற பொழுதுக்குள் ஒரு பத்து புத்தகங்களை படித்து முடித்து விடுவேன் என்று அவர்கள் சொல்லுவார்கள். ஆகவே அந்த படிப்பினுடைய காலத்தை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். என்னை பொறுத்தவரையில் ஐந்து நிமிடம் சாமியார் மாதிரி உட்கார் என்றால் முடியாது. ஏதாவது ஒன்றை படித்துக் கொண்டிருக்க என்றால் உட்கார்ந்து கொண்டிருக்க முடியும் என்னால். ஆகையினாலே நான் இப்ப கார்த்தி சொன்னதை போல் எனக்கு எங்கள் வீட்டில் இருக்கிற துணிமணிகளை எங்கே எந்த பேர் வைப்பது அல்லது வேறு நகை நட்டு இருந்தால் எங்கே வைப்பது என்பதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. என்னுடைய வீட்டை பார்த்தால் மூன்று அறைகள் நிறைய புத்தகங்கள், பற்றொப்ப ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் புத்தகங்கள் இருக்கும். அதில் பழையது புதியது ஒளி ஒழிஞ்சது எல்லா புத்தகங்களையும் கொண்டிருப்போம். காரணம், ஏதாவது ஒரு நேரத்தில் ஒன்றை நாம் பார்க்க வேண்டுமானால் நமக்கு கண்ணை திறப்பது இந்த வாசக சாலையில் தான். எனவேதான் இந்த வாசக சாலை உடனடியாக கட்டப்பட வேண்டும். ஏற்கனவே இருந்த ஒன்று பழுதுபட்டு போய்விட்டது, இதையாவது திறங்கள் என்று சொன்னேன். நான் மேலே போய் பார்த்தவுடன் எப்படி எப்படி புத்தகங்களை வைத்தால் சரியாக இருக்கும் என்று இரண்டு மாடியிலே நிறைய புத்தகங்களை வைக்கலாம். அதை வைப்பது பெருசல்ல, அதை உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த உபயோகப்படுத்துவதற்கு நீங்கள் கொஞ்சம் வேலையை, எத்தனையோ வேலையை உட்கார்ந்து ஒரு கதை ஒரு கருத்தை பேசுகிறீர்களே, அந்த நேரத்தில் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இந்த நூலகத்துக்கு வந்து படித்தால் மனிதன் அறிவுள்ளவராக மாறுவார் என்பதுதான் எல்லோருடைய வாக்குகள். எனவே நம்முடைய ஊரில் இதை கட்டி முடித்ததற்காக நான் பெருமைப்படுகிறேன். இன்னும் ஒரு பெரிய பெரிய லைப்ரரி கூட எல்லா இடங்களிலும் கட்ட வேண்டும் என்று ஒரு பத்து பஞ்சாயத்துக்கு நடுவில் ஒன்றை கட்டினால் அவர்களெல்லாம் பயன்பெறுவார்கள். அதற்கும் முடிந்த அளவுக்கு நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை எடுத்து கூறி நீண்ட நேரம் உங்களோடு உரையாற்ற முடியாமைக்கு வருத்தப்பட்டு மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் நான் உரையாற்றுகிறேன். காரணம், நான் ஐந்து மணி ரயிலை பிடித்து சென்னைக்கு செல்லாக வேண்டும். கலைஞரிடத்திலிருந்து தலைவரிடத்திலிருந்து ரெண்டு ஃபோன் கால் எனக்கு வந்துவிட்டது. ஆகையினாலே பல வழக்குகள் லா மினிஸ்டராக இருக்கிற காரணத்தால் சில வழக்குகளுக்கு நாங்கள் நாளைக்குள் முடிவெடுக்க வேண்டும். எனவே அதை சென்னையை நான் நோக்கி போகிறேன். எல்லோரும் மன்னிக்க வேண்டும் என்று கேட்டு எல்லோரும் இந்த முயற்சியில் ஈடுபட்ட அனைவருக்கும் என் பாராட்டு வாழ்த்துக்கள் என்று தெரிவித்து விடைபெறுகிறேன்.
நிகழ்ச்சி கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்ச்சி நிறைவாக.
நான் கொடுத்துறேன், நான் கொடுங்க கொடுத்துறேன்.
கலைஞரோட துணையே நீ Katpadi கம்பீரமே வாழ்க, நீவீர் வாழ்க, பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க, நீர் வாழ்க, பல்லாண்டு பல்லாண்டு நீவீர் வாழ்க, பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க. சோதனைகள் பலவென்ற சாதனைகள் பல புரிந்த கழகத்தின் செயலே நீ வாழ்க.
குளறுபடிகள் இருக்கு, உடனடியாக அந்த தேர்வை ரத்து செய்யணும். மேலும் வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் வந்து விசாரணை பண்ணணும்னு எடப்பாடி பழனிசாமி இப்போ சொல்லியிருக்காரு சார்.
என்ன என்ன குழப்படியா
ஏகப்பட்ட குளறுபடியின் மத்தியில் வந்து குரூப் ஃபோர் தேர்வு நடைபெற்றிருக்கு. அதை உடனடியாக ரத்து பண்ணணும்.
சொல்லட்டும், உள்ளபடி அது அப்படி தான் அப்புறம் அப்புறம் வைக்கலாம்.
சரி.
யார் என் கையில் எடுத்துன்னு வந்து மைக்கு நீட்டுறது?
ஆ?